கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, இல்லாமல் போகும் பொருள். இல்லாமல் போகும் பொருள் மேல் உன் கண்களை பறக்க விடுவானேன்? அது கழுகை போல சிறகுகளை தனக்கு உண்டு பண்ணி கொண்டு ஆகாய மார்க்கமாய் பறந்து போம். நீதிமொழிகள் இருபத்தி மூன்று ஐந்து. ஐரோப்பிய மன்னன் ஃப்ரெட்ரிக் தான் ஏழை மக்களுக்கு அநேக நலத்திட்டங்களை செயல்படுத்தியும் அது மக்களிடம் போய் சரியாக சேரவில்லையே என்று வருத்தமடைந்தாராம். ஒரு விருந்தில் அமைச்சர்களும் பிரபுக்களும் கலந்து கொண்டபோது அவர்களிடம் தனது ஆதங்கத்தை தெரிவித்தார். அங்கிருந்தவர்களில் மூத்தவரான ஒரு அமைச்சர், அரசே, நான் அதற்கு பதில் சொல்கிறேன் என்றாராம். ஆனால் அவர் வாயை திறந்து எதுவும் கூறவில்லை. ஒரு ஐஸ் கட்டியை எடுத்து அருகில் இருந்தவரிடம் கொடுத்து, இதை ஒவ்வொருவராக கைமாற்றி கடைசி வரை கொடுங்கள் என்றாராம். அதை பெற்றவர்கள் அடுத்தவரிடம் கொடுத்தார். இப்படி மாறி மாறி பல கைகளை கடந்து கடைசியில் அது மன்னனிடம் போய் சேர்ந்தபோது அந்த ஐஸ் கட்டி சொட்டு நீராக விட்டிருந்தது. இதை கண்டு வியந்த மன்னன் முதலில் இருந்த ஐஸ் கட்டி எங்கே என்று கேட்டாராம். அதற்கு அந்த அமைச்சர், அரசே, முதலில் பெரிய ஐஸ் கட்டியாக என்னிடமிருந்து சென்றது. தங்களிடம் வந்து சேர்ந்த மூன்று சொட்டு நீராகி உங்களுக்கு கிடைத்தது. இத்தனை கைகள் மாறி வந்த ஐஸ் கட்டி போலத்தான் அரசாங்கம் செய்யும் நன்மையும் பல அதிகாரிகள், ஊழியர்கள், பல இடைத்தரகர்கள் கைமாறி ஏழைகளை அடையும் போது பலனில்லாமல் போய்விடுகிறது என்று சொன்னாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, அதே போலதான் நமது வாழ்க்கையிலும் அநேக பொருட்கள் மீது நாம் பற்றுடையவர்களாய் இருக்கலாம், அல்லது மனிதர்கள் நமக்கு நன்றி உடையவர்களாய் வாழ வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். நாம் செய்த கிரியைகளுக்கு பலன் இல்லையே, நன்றி மறந்தவர்களாய் மறந்து விட்டார்களே என்று நாம் எண்ணுகிறவர்களாய் இருக்கலாம். ஆகவே நீதிமொழிகளில் சொல்லுகிறது, இல்லாமல் போகும் பொருள் மேல் உன் கண்களை பறக்க விடுவானேன் என்று. உலகத்தில் நாம் அதிகம் எதிர்பார்க்கிற அன்போ நன்றியோ அல்லது எந்த ஒரு காரியமானாலும் சரி, அதன் மீது நாம் கண்களை வைப்பது வீண் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உலகத்தில் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அது நமக்கு நன்மைதான் என்று நாம் எதிர்பார்ப்பது தவறான காரியம். நாம் செய்கிற காரியங்கள் ஒருவேளை நம்மை விட்டு பறந்து போகிற நிலைமையில் காணப்படலாம். ஆனாலும் நாம் அதற்காக கவலைப்படுவது வீண் என்று வேதம் சொல்கிறது. நிச்சயம் பரலோகத்தில் நமக்கு பலன் உண்டு என்பதை நாம் அறிந்து இந்த இல்லாமல் போகும் பொருட்கள் மீது நாம் கவனம் செலுத்தி அன்பு செலுத்தி நமது நேரத்தை வீணாக்கி கழிப்பதினால் பலன் ஒன்றுமில்லை. ஆகவே நாம் நற்கிரியை செய்வோம். அதன் பலனை எதிர்பாராமல் பரலோகத்தில் நமது பலன் மிகுதியாய் இருக்கும் என்ற விசுவாசத்தோடு நாம் இல்லாமல் போய் கொண்டிருக்கும் காரியங்கள் மீது கவனம் செலுத்துவதை விட்டுவிட்டு நித்தியமான காரியத்திற்கு நாம் கவனம் செலுத்துவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு இல்லாமல் போகின்ற பொருட்களை நாங்கள் நாடி ஓடி அதை தேடவும் அதற்கு நேரம் செலவிடவும் அன்பு செலுத்தவும் ஆண்டவரே நாங்கள் நேரத்தை செலவழிக்காதபடி ஆண்டவரே நித்தியத்திற்கு அடுத்த காரியங்களுக்காக நாங்கள் ஓடவும் அதற்கென்ற பலன்களை பரலோகத்தில் சேர்த்து வைக்கவும் தக்கதான கிருபைகளை கொடுத்து வழி நடத்தியருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.